அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்போடு நடத்தி கொடுத்த முனைவர் மு மீனாட்சி அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்கிறார்கள். வாங்க திருமதி இளம்பரை சுந்தரேச பாண்டியன் அவர்கள், முத்துக்குமரேச பாண்டியன் வாங்க வாங்க வாங்க. திருமதி முனைவர் மு மீனாட்சி அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து வரவேற்புரை நல்கிய இளம்பரை முத்துக்குமரேச பாண்டியன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நீங்க இங்கே போங்க.
அப்படி பிடிச்சிங்க. ஆ ஆ அப்படியே நீங்கள் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. அவ்வளோ. நான் கொஞ்சம் நீங்கள் முன்னாடி வாங்க. நானா கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அவ்வளோதான். அப்படி இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
திரைப்பட கலைஞர்களை கொஞ்சம் வேகமா.
ஆ
திருமதி இளம்பரை முத்துக்குமரேச பாண்டியன் அவர்களுக்கு திரு முனைவர் மு மீனாட்சி அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அறிவிக்கின்றார். அடுத்து அறிக்கையை படித்து சிறப்பு செய்த தமிழ் திரு ஆ வே மாணிக்கவாசகம் அவர்களுக்கு திரு சோ சிவலிங்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை அறிவிக்கின்றார்கள். வாங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. ஆ
திருவள்ளுவர் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்த பொறியாளர் சீமு சுப்பிரமணியம் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தமிழ் திரு வீர மா மயில்சாமி அவர்களுக்கு வீர பேரரசி வேலுநாச்சியார் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தமைக்கு திரு சிவலிங்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள்.
மயில்சாமி ஐயா வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நன்கொடை கொடுத்து வர வரக்கூடியவர். அவருக்காக இந்த சிறப்பு செய்யப்படுகிறது.
உள்ள உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. ஆ இப்போ கொண்டாட போட்டுங்க ஐயா, முன்னாடி வந்துருங்க. ஆ.
அடுத்து புதுச்சேரியிலே இருந்து புது புது நிகழ்வுகளை எல்லாம் நமக்கு எடுத்துரைத்த ஆய்வாளர் என் எஸ் கலைவரதன் அவர்கள். அவரை பற்றி நாங்கள் சொல்வதை விட அவராக சொல்வதுதான் சிறப்பு என்கின்ற அடிப்படையிலே பல்வேறு தீர வீர செயல்கள் அவர்கள் இப்பொழுது ஆன் டியூட்டி ஆஃப் டியூட்டியில் செய்துட்டு இருக்கார். அந்த அடிப்படையிலே வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய இலக்கிய சமூக இயக்கத்திலே இருந்து மாபெரும் தொண்டாற்றி ஒரு வரலாற்றை மக்கள் தெரிவிப்பதிலே மக்களுக்கு தெரிவிப்பதிலே சீரிய பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவரை கௌரவிக்கும் விதமாக அவருக்கு பொன்னாடை அணிவிக்கும் திரு சோ சிவலிங்கம் ஐயா அவர்கள் வேலுநாச்சியாரின் ஆளுமையை பற்றி சீர்மிகு சிறப்புரை நல்கினார்கள். அடுத்து
அன்புக்குரிய பெருமக்களே, வேலுநாச்சியாரை பற்றி நூல் பரப்புரை செய்தவர்களுக்கு ஆண்டுதோறும் ஒரு பத்து இலட்ச ஆயிரம் ரூபாய் வழங்குவது என்று சென்ற ஆண்டில் இரண்டு பேருக்கு நாம் வழங்கினோம். ஒன்று ஜீவபாரதி, இன்னொருத்தர் நம்முடைய நெறியாளர் அரங்கலை வெள்ளியப்பன். இந்த ஆண்டு கலைவரதன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ஐயா இங்கே பாருங்க, ஐயா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அடுத்து தமிழ் திரு சி சரவணன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து நாட்காட்டியை பெற்றுக்கொண்ட பசும்பொன் சே முத்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சென்ற நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கியவர் இப்பொழுது நாட்காட்டியை பெற்றுக்கொண்டவர். இரு வேறு சிறப்பு நிகழ்வுகளுக்கு அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
இந்த நிகழ்வு ரொம்ப சிறப்பாக அமையும். கவர்னர் இருந்தனாலயா? எப்படி தெரிஞ்சிருந்தா சுலோச்சனா வந்திருப்பாங்க. நீ எனக்கு கேட்கல, நான் அப்புறம் வேற வேலைகள் இருந்ததுனால.
பொறியாளர் திரு செந்தில் அவர்கள் இங்கு வருகை தந்திருந்தால் இங்கு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சியிலே அனைவருக்கும் விருந்து கொடுத்தல் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திருமதி மறைமதி சுந்தரபாண்டியன் புலவர் பே பழனிசாமி அவர்களின் நினைவாக அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பாராட்டுங்கிறாங்க, என்ன எனக்கு ஒன்றும் புரியல. அது ஒரு வேலை முடியும். திருஷ்டியெல்லாம் கழிச்சு திருஷ்டியெல்லாம் கழிச்சு
அடுத்து உலக தமிழ்நெறிக் கழகத்தின் இருபத்தி நான்காவது நிகழ்ச்சிக்கு நன்கொடை நல்கிய சான்றோர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தமிழ் திரு கி ராமதாஸ் ஐயா அவர்கள், தமிழ் திரு வி என் நடராஜமூர்த்தி அவர்கள்,
ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தவறாது நன்கொடை அளிக்கக்கூடிய நம்ம நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் இருகூர் ஆறுமுக ஆறுமுக ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அளிக்கப்படுகிறது.
பேராசிரியர் சூரிய நாராயணன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து தமிழ் திரு கு ஐயாத்துரை அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து தமிழ் திரு டி லதா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தமிழ் திரு வா ஆ க நடராஜன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. V A K Natarajan. Tamil திரு நா செல்வராஜா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நிகழ்ச்சிக்கு அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் பூமாலை அன்பளிப்பு தந்து சிறப்பிக்கும் தமிழ் திரு ஆசே ராஜாராம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
திரு ஆர் கே ராஜாராம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நேரம் காட்டி கடிகாரம் வடிவமைத்து இந்த நிகழ்ச்சிக்கு வழங்குவதற்கு உதவி செய்த திரு மாரிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ரமேஷ். வழக்கறிஞர் திரு சே முத்து அவர்களுக்கு இங்கே நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திரு எஸ் என் சண்முகசுந்தரம் அவர்கள் வழங்குவார்கள். பெரியவர்களே, நிகழ்ச்சியில் இறுதியாக என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இத்தனை பேர் அனைவரும் இங்கு வந்து சிறப்பித்து தருவதற்கு பல்வேறு பணிகள், இந்த அரங்கை நிர்வகிப்பது, இருக்கையை நிர்வகிப்பது, உணவை ஏற்பாடு செய்வது, அழைப்பு அழைப்பிதழை அச்சடிப்பது, அவற்றையெல்லாம் அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பது என்பதுதான் ஒரு பெரிய விஷயம். அந்த வகையிலே அதாவது இந்த தேனின்னு சொல்லுவாங்க, தேனியை கொட்டும், ஆனால் அது கொடுக்குற தேன் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அது மாதிரி ரமேஷ் அவர்கள் ஒரு தேனியை போல சுழன்று சுழன்று நம்ம செயலாளர் பொருளாளர், இந்த செயலாளர் ஒருத்தர் பொருளாளர் ஒருத்தர் ரெண்டு பேரும் சேர்ந்தா இந்த ஒரு இருசக்கர வாகனங்களுக்கு ரெண்டு சக்கரம் மாதிரி. ஐயா வந்து முன் சக்கரம், அவரு பின் சக்கரம். அது மாதிரி அருமையான இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்து சிறப்பித்த திரு ரமேஷ் அவர்கள் இப்பொழுது நன்றி உரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த தமிழ் சான்றோர்களுக்கு வணக்கம். வீரமங்கை வேலுநாச்சியாரின் இரநூத்தி இரநூத்தி இருபத்தி எட்டாவது வீர வணக்க நாளுக்கும் நான் இன்னைக்கு இப்பதான் இந்த பத்திரிகை அச்சடிச்சது நான் தான் இப்பதான் பத்திரிகை முதல்ல படிக்கிறேன். தப்பா நினைச்சுக்காதீங்க, என்னோட படிப்பு அப்படி ஆயிடுச்சு, அதனாலதான். அப்புறம் திருவுருவ நாள்காட்டி வெளியீட்டு விழாவுக்கும் வருகை தந்த அத்தனை பெரிய உள்ளங்களும் சிறிய உள்ளங்களும் நன்றி என வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக தலைமை தாங்கி தந்த அம்மா மீனாட்சி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரை சீரும் சிறப்புமாக இருந்தது, நீங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த வரவேற்பை நல்கிய இளம்பெற முத்து குமரேசன் பாண்டியன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நெறியாளர் மாணிக்க வாசகம் ஐயா அவர்கள் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவர் படம் திறந்து வைத்த சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வீர பேரரசி வேலுநாச்சியார் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து நம்மளோட நிகழ்ச்சிகளுக்கு அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் நன்கொடை வழங்கிய மா மயில்சாமி ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நிகழ்ச்சிக்காகவே புதுச்சேரியில அவங்களோட நிகழ்ச்சியை விட்டுட்டு நம்ம நிகழ்ச்சிக்காக வந்திருக்காங்க கலிகரன் ஐயா அவர்களுக்கு வந்து நம்ம சீரோடும் சிறப்போடும் நம்ம மரியாதை செஞ்சு செய்யணும்னு நினைச்சிருக்கேன். அதனால ஒரு ஒரு கைதட்டலோட இந்த நன்றியை தெரிவித்துக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம இளைஞர் குரு பழனிசாமி ஐயா வாழ்த்துறை வழங்கிய அவர்களுக்கும் நன்றி. நம்ம சரவண ஐயா இந்த நிகழ்ச்சியில வந்து ஒவ்வொரு தரமும் நிகழ்ச்சியை தவறாம கலந்துக்குவாரு. ஐயாவுக்கு மருமைன்னு சொன்னா அவருக்கு அவ்வளவு பிடிக்கும். அதனால வந்து ஐயா எப்பவுமே மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவாரு. அந்த அளவுக்கு ஐயா என்ன சொல்றாரோ அதை செஞ்சிருவாரு. அந்த நற்பண்பு உள்ளவர் நம்ம சரவண ஐயா. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதுக்கும் நன்றி. நம்ம நிகழ்ச்சியில வந்து நாள்காட்டி வெளியிடுறதுக்காண்டி தொடர்ந்து மூணு வருஷமா நமக்கு நாள்காட்டிக்கு தொகை கொடுத்துட்டு இருக்கவங்க நம்ம நாச்சியப்பன் ஐயா, மேலஸ்டீல் நாச்சியப்பன் ஐயா. இன்று தவிர்க்க முடியாத காரணத்தினால அவங்க வெளியூர் போனதுனால நம்ம நிகழ்ச்சிக்கு வர முடியல. அதனால அந்த ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள்காட்டியை பெற்றுக்கொண்ட நம்ம முத்து ஐயா வழக்கறிஞர் அவரும் அதே மாதிரி நம்ம நிகழ்ச்சிகளுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க, நன்கொடை கொடுத்துருக்காங்க. ஏன் நான் நன்கொடை பற்றி பேசுறேன்னா, நான் பொருளாளர், நான் நன்கொடை தான் பற்றி பேச முடியும். நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களையும் சொல்லுவேன். அதுதான் என்னோட வழக்கம்.
நம்ம சண்முகசுந்தர ஐயாவை சொல்லவே வேண்டாம். ஐயா போய் பத்திரிகையை கொடுத்தாலே அவங்க தொகை கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல உள்ளம் கொண்டவர். ஆனால் நான் நல்ல உள்ளம் கொண்டவங்களை வந்து வெளியில் சொல்லக்கூடாது. ஆனால் நான் சொல்லித்தான் நன்றி உரையில் இருக்கேன். இல்லைன்னா சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாரும் போய் நின்றக்கூடாது. எது எதுக்கு தேவையோ அவங்க போய் நில்லுங்க, தப்பாக போய் நின்றாதீங்க. கோயிலுக்கு வேணும், அதுக்கு வேணும், இதுக்கு வேணும்னு போய் நிற்கிறீங்க. நல்ல காரியங்களுக்கு மட்டும் போய் நில்லுங்க, அவங்க உதவுவாங்க. எல்லாரும் அந்த ஒரு பண்பை ப இது பண்ணிக்கங்க. நம்ம சம்பத் ஐயா வீர சொற்பொழிவு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பேசி அமர்ந்திருக்காரு. சிறப்பு செய்த சம்பத் ஐயா அவர்களுக்கும் நன்றி. நம்மளுக்கு உணவு, மதிய உணவு கொடுத்த நம்ம மறைமதி சுந்தரபாண்டியன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. சுந்தரபாண்டியன் வரல, மறைமதி அம்மா மட்டும் வந்திருக்காங்க. ஐயாவோட பொண்ணு தான் அவங்க. மற்றபடியா போன நிகழ்ச்சிக்கு வந்து நன்கொடை கொடுத்தவங்க அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. எல்லாரும் மதிய உணவு பொறுமையாக சாப்பிட்டு போனேன். நம்ம அந்த இடத்துல வந்து இடம் பெருசாக இருந்துச்சு, அதனால எல்லாத்தையும் உட்கார வச்சு சாப்பிட்டு போடலாம். இங்கே வந்து இடம் சின்ன இடமா இருக்கறனால ஒவ்வொருத்தரா மன்னிக்கணும், தட்டை கையில் தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. மன்னிக்கணும், மன்னிக்கணும், மன்னிக்கணும். ஏன்னா கையில் வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்கிறது உலக தமிழ் கழகத்தோட பண்பு. இந்த போன தரம் இந்த தரம் வந்து சன்மார்க்க சங்கம் கிடைக்காதனால இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதனால தயவு கூர்ந்து எல்லாம் மன்னிக்கணும். கையில் தட்டில் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். அனைவரும் உணவருந்து விட்டு நாட்காட்டி வாங்கி செல்லவும். ஆளுக்கு ஒன்று, குடும்பத்துக்கு ஒன்று.